Agananuru padal. பாலை காதலர் வருகைக்காக ஏங்கும் தலைவி. திணை: பாலை. துறை: பிரிவின்கண் தலைமகள் அறிவு மயங்கிச் சொல்லியது. பாடியவர்: அவ்வையார். பாடப்பட்டவர்: தலைமகள். விசும்பு விசைத்து எழுந்த கூதளங் கோதையின் வசும் கால் வெண் குருகுவாப் பறை வளை ஆர்கை வளவின் போதொடு பரப்ப புலம் புன்னிறு தீர்ந்த புது வரல் அச்சிரம் நலம் கவர் பசலை நலியவும் நம் துயர் அறியார் கொல்லோ தானே ஆயினும் நம் மனத்து அன்ன மென்மை இன்மையின் நம்முடை உலகம் உள்ளார் கொல்லோ யாங்கு என உணர்கோ யானே. தலைவரம்பு அறியா தகை வரல் வாடையொடு முலையிடைத் தோன்றிய நோய் வளர் இள முளை அசைவுடை நெஞ்சத்து உயவுத் திரள் நீடு ஊரோர் எடுத்த அம்பல் அம் சினை ஆறாக் காதல் அவிர் தளிர் பரப்பி புலவர் புகழ்ந்த நார் இல் பெரு மரம் நில வரை எல்லாம் நிழற்றி அலர் அரும்பு ஊழ்ப்பவும் வாராதோரே. வானத்தில் விரைந்து எழுந்த கூதள மலர் மாலையைப் போல பசிய கால்களையும் வெண்மையான இறகுகளையும் உடைய நாரைகள் கூட்டம் கூட்டமாகப் பறந்து செல்கின்றன. கடல் அலைகளில் புதிய பூக்கள் அடித்து வரப்பட்டு எங்கும் பரவிக் கிடக்கின்றன. புலம் பெயர்ந்து சென்றிருந்த பறவைகள் திரும்பி வந்துள்ள புதிய வாடைக் காலம் இது. இத்தகைய சூழலில் என் உடலில் பசலை நிறம் படர்ந்து அது என்னை வருத்துகிறது. ஆனால் என் காதலர் என் துன்பத்தை அறியவில்லையா? ஒருவேளை அறிந்திருந்தும் என் மனதைப் போல் மென்மையான மனம் இல்லாததால் என்னை பற்றி நினைக்கவில்லையா? நான் எப்படித்தான் உணர்வது? என் மார்பில் வாடைக்காற்றால் நோய் வளர்ந்து இளமையான அரும்பு போல தோன்றுகிறது. அது என் நெஞ்சை வருத்துகிறது. ஊரில் உள்ளவர்கள் தூற்றும் பழிச்சொற்கள் கிளைகளைப் போல பரவி ஆறாத காதல் என்னும் தளிர்களை எங்கும் பரப்புகின்றன. புலவர்கள் புகழும் நார் இல்லாத பெரிய மரம் போல என் காதல் நிலம் முழுவதும் நிழல் பரப்பி பூக்கள் பூத்துக் காய்த்துக் குலுங்குகின்றன. இவ்வளவு நடந்தும் அவர் இன்னும் வரவில்லையே. தலைவி வாடையால் வருந்தும் நிலையை சுட்டும் பாடல் இது. புதிதாக பெய்த மழையால் புத்துயிர் பெற்ற பூக்கள் எங்கும் பரவி கிடக்கின்றன. இருப்பினும் வாடைக்காற்று அவளை வாட்டுகிறது. முலைகளில் நோய் உண்டாகிறது. நெஞ்சம் தளர்வடைகிறது. ஊரார் பழிச்சொற்கள் அவளை சூழ்ந்துள்ளன. காதல் என்னும் மரம் தளிர்த்து பூத்துக் குலுங்குகிறது. இவ்வளவு துன்பத்திலும் காதலர் இன்னும் வரவில்லை. அவர் தன்னுடைய துயரை அறியவில்லையா அல்லது அறிந்தும் கண்டு கொள்ளவில்லையா என தலைவி வருந்துகிறாள்.